ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஜனவரி மந்த்துக்கான ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். சொல்ல போகிற ஸ்டாக்ஸில் ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்கான Target தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். நியூ இயர் ஸ்பெஷல்னால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி, சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலர் ப்ரைஸ் வெறும் ஜஸ்ட்டு ஒன் தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு நீங்கள் ஃபோர் டபுள் நைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணணும்னா இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Monthly membership regular price three ஹண்ட்ரட்னு sale பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் நீங்கள் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் ஒன் டபுள் நைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். And same time yearly membership ரொம்ப அதிக பேர் இந்த பிளானில் தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. Regular price three thousand sale பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் ஒன் ஃபோர் டபுள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Monthly membership and same time yearly membership இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும், எங்கே கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே உங்களால் பார்க்க முடியும். அண்ட் உங்கள் கேபிட்டலில் குரூப் பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் நியூ இயர் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Orient Caretaker. And இந்த ஸ்டாக்குமே நம்ம மீன்ஸ் மேலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம டெக்னிக்கல்ஸ் பார்த்துடலாம். டெக்னிக்கல்ஸில் இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் கீழே தான் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்குமே ஒரு ப்ராப்பரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட் கேண்டலுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கேண்டலுமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஒரு நல்ல மீன்ஸ் ஹியூஜ் வால்யூம் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கலாம். மார்க்கெட் கேப் வெறும் சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட் க்ரோர்ஸில் இருக்கிற இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பி தேர்ட்டி செவனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்ட்டி ஃபோரில் இருக்குது. உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வேணால் comment பண்ணுங்கள், இந்த ஸ்டாக் இப்போ ஓவர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கா இல்லை அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான்னு சொல்லுங்கள். ஆர்ஓசிஇ இங்கே சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ த்ரீ பர்சன்ட் இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாகலாம் இல்லை, மீன்ஸ் டீசன்ட் சொல்லுவாங்களே அதை விட இங்கே பிலோவில் தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ப்ரொமோட்டர் கிட்ட இருக்கிற எந்த ஸ்டேக்ஸுமே இங்கே பிளேஸ் பண்ணவே இல்லை. இது அட்வான்டேஜ். இந்த செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெட் டு ஈக்விட்டியுமே வெறும் ஜஸ்ட்டு ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் தான் இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல மீன்ஸ் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஈவன் ஸ்மால் கேப்பாக இருந்தாலும் டெட் டு ஈக்விட்டியுமே ஓரளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் குவார்டர் ரிசல்ட் சேல்ஸ் வந்து செப்டம்பர் குவார்ட்டரில், மீன்ஸ் லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் செவன்ட்டி க்ரோர்ஸ் இது இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா one hundred and thirteen crore, ஒரு நல்ல ஒரு மீன்ஸ் ஹியூஜ் ஜம்ப் வந்து இங்கே சேல்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் வெறும் just one point eight five crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் seven point four nine crores. செம்மையாக அது ஹியூஜ். ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ஃபைவ் டைம்ஸ் இல்லைனா ஃபோர் டைம்ஸ் கிட்ட நல்ல மல்டிப்பலில் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து அது ஒன் இயர்லேயே இங்கே ஜம்ப் வந்து நல்ல கிளியர் ஜம்ப் வந்து இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுக்கு மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்துச்சுன்னா ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் டென் பர்சன்ட் தான் இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. அதே இப்போ பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்ட் ஒரு நல்ல மீன்ஸ் ஒரு பாசிட்டிவான இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்திருக்கு மார்ஜின் இருந்திருக்கு. இதே வந்து ப்ரீவியஸ் எல்லா குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணாலும் இந்த eleven point one nine percent operating profit margin இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப ஹியூஜாக பார்க்க முடியுது. And same time last year இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் மீன்ஸ் லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் கவர்மெண்ட்க்கு டேக்ஸ் பே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் இங்கே வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. I hope கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இதனாலேயுமே ஃபைனலாக வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே மீன்ஸ் நல்ல ஒரு பெட்டரான அதிகமான ஜம்ப் வந்து இங்கே பார்க்க முடியுது. And profit and loss statement இதுவுமே கிளியராக பார்க்கலாம். மார்ச் டூ தௌசண்ட் லெவலில் sales three hundred sixty six crores இருந்துச்சு. அப்புறம் டவுன் ஆச்சு, மீன்ஸ் கோவிட் பேண்டமிக் இருந்துச்சு, அதனால் டவுன் ஆனது நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா three hun three hundred and two crores, அடுத்து three hundred thirteen crores, three twenty seven, இப்போ ஆல் டைம் ஹையில் three hundred and seventy seventy one crores, means trailing twelve month இது நல்ல ஒரு பாசிட்டிவான which means every year இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்குது. அது நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்க முடியும். ஃபார்ட்டி செவன் க்ரோர்ஸ், அடுத்து செவன் க்ரோர்ஸ் தான் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன், நைன்டீன், டென், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயிலிங் டுவெல் மந்த் இது seventeen crores, which means last இயரோட comparison பண்ணிங்கன்னா நல்ல கிளியராகவே இங்கே ட்ரெயிலிங் டுவெல் மந்த் இது ஹையில் இருக்கிறது தெரியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஒரு குவார்டர் ரிசல்ட்டும் இங்கே பெண்டிங்காக இருக்குது. அது இங்கே வரும்போது ஒரு நல்ல பெட்டரான which means all time ஹையில் எல்லா ப்ரீவியஸ் இயரோட ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கலாம். அண்ட் பேலன்ஸ் ஷீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஈக்விட்டி கேபிட்டல் அதிகமாக இங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆகவே இல்லை, வெறும் ஜஸ்ட் டுவெல் தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான சைன் தான். அண்ட் இன்வெஸ்டர்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. மீதி இருக்கிற ரிமைனிங் ஒரு eighty eighty five percent plus stakes எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. நான் ரவுண்ட் ஃபிகராக தான் இங்கே நம்பர் சொல்கிறேன். அதனால் இந்த மீன்ஸ் இந்த ஸ்டாக்குமே ஃபண்டமெண்டல்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கிறது நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் இப்போ இன்டெப்த்தில் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு பாசிட்டிவாக இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குன்னு சொன்னேன். அண்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு மீன்ஸ் ஒரு கப் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து ஒரு ஹேண்டலுமே இங்கே ப்ராப்பராக மேக் பண்ணிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்து இன்னொரு ஹேண்டலுமே இங்கே மேக் பண்ணியிருக்கு. மேக் பண்ணது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஹியூஜ் வால்யூமில் அதுவும் புல்லிஸ் க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். And same time break out கிடச்சிருச்சு, இங்கேருந்து மேலே போகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு கம்மியான பாயிண்ட் ஆஃப் பர்சன்டேஜ் தான் இங்கேருந்து மீன்ஸ் டக்குன்னு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் பார்க்க முடியுது. ஏன்னா அதே சேம் டைமில் கீழே வரலாம், கீழே வந்து இங்கேயுமே மீன்ஸ் சப்போர்ட் எடுக்கலாம். ரிவர்ஸ் மீன்ஸ் ரிவர்ஸ் சப்போர்ட் சொல்லுவாங்க. ரிவர்ஸில் எடுத்துகிட்டு இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீன்ஸ் சைடு வேஸ்லேருந்து அதுக்கப்புறம் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே இருக்கலாம். அதனால் ஜனவரி மந்தில் இந்த ஸ்டாக்கையுமே உங்கள் ரேடாரில் வச்சு பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே next stock Sukhjeet starch and chemicals company தான். அண்ட் இந்த ஸ்டாக்குமே நம்ம ஃபஸ்ட் இங்கே டெக்னிக்கல்ஸில் ஒரு லைட்டாக பார்த்துடலாம். இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது டெக்னிக்கல்ஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ப்ராப்பராகவே இங்கே ஒரே முட்டை இங்கே டவுனில் டவுனில் இங்கே கீழே வந்ததுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் டவுன் சைடில் தான் இருந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்து நம்ம ஃபண்டமெண்டல்ஸுமே இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இதுவுமே மார்க்கெட் கேப் வெறும் just five hundred and ninety four க்ரோஸில் இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ டுவெண்ட்டி ஃபைவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time industry P E டுவெண்ட்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் கிளியராக சொல்லுங்கள், இது வந்து ஓவர் வேல்யூவேஷன் இருக்கா இல்லை அண்டர் வேல்யூவேஷன் இருக்கான்னு comment பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்குமே R O C E zero nine point four three percent இருக்குது. ஆர்ஓஇ இங்கே six point nine eight percent இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமான இல்லை, ஓரளவுக்கு இங்கே மீன்ஸ் டீசன்ட் சொல்லுவாங்களா, அதை விட கீழே கீழே டவுனில் தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரொமோட்டர் கிட்ட சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. ப்ரொமோட்டர் கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளஸ் பண்ணவே இல்லை. இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா டெட் ஈக்விட்டி இங்கே ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபோர் தான் இருக்குது. இது ஒரு ஸ்லைடாக வந்து ஒரு நெகட்டிவாக இருக்குது. அது கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. குவார்டர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே கிளியராக பார்க்கலாம். அந்த அளவுக்கு மீன்ஸ் பெட்டராக இல்லை. சேல்ஸ் லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் three hundred and sixty seven crores இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா three hundred and fourteen crore தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. Which means சேல்ஸில் இங்கே அடி வாங்கியிருக்கிறத கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேல்ஸ் அடி வாங்கினதில் ஃபைனலாக வந்து நெட் ப்ராஃபிட் எதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். செப்டம்பர் குவார்ட்டரில் மீன்ஸ் லாஸ்ட் இயர் செப்டம்பர் குவார்ட்டரில் டுவெல் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இந்த செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து ஃபோர் க்ரோர் தான் இருக்குது. ஆக்சுவலி இங்கே சேல்ஸ் வந்து அடி வாங்கியிருக்கு. அண்ட் அது அடி வாங்கினது மட்டும் பத்தலைன்னு சொல்லிட்டு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இதுவுமே கிளியராக பார்க்க முடியும். இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் எயிட் பர்சன்ட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இங்கே ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. இதுவுமே வந்து மீன்ஸ் இன்னும் இன்னும் ரொம்ப பெரிய இம்பேக்ட். அதனால தான் ஃபைனலாக வந்து நெட் ப்ராஃபிட்டுமே ரொம்ப அதிகமாக இங்கே அடி வாங்கினது கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. And profit and loss statement இதுவுமே கிளியராக பார்க்கலாம். மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல one thousand four hundred and forty seven crores இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அடுத்த thousand three hundred thousand four hundred இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்த் பார்த்தீங்கன்னா one thousand four hundred and nineteen crores இருக்குது. அண்ட் இன்னொரு குவார்டர் ரிசல்ட் இங்கே பெண்டிங்காக இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு அது மீன்ஸ் ஆட் ஆனால் கூட ஒரு நியர் அபவுட் வந்து இந்த சேல்ஸ் இருக்குல்ல அதிகமாக மீன்ஸ் அப்சைடில் போகுமா என்னன்னு தெரியல. ஒருவேளை மீன்ஸ் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனால் கூட ஃபினான்ஷியல் இயர் வந்து இங்கே டவுனில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் ஃபைனலாக இருக்க நெட் ப்ராஃபிட் அதுவுமே கிளியராக பார்க்கலாம்.
மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சிக்ஸ்டி த்ரீ க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்தது fifty crores, forty crores and அதுக்கடுத்து டவுனாக பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து இங்கே டுவெண்ட்டி த்ரீ க்ரோர்ஸ் தான் இங்கே மீன்ஸ் நெட் ப்ராஃபிட் இருக்குது. அதனால் சேல்ஸ் சரி and same time net profit இது ரெண்டுமே இங்கே டவுன் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வாட்ச் பண்ணணும். I hope உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். அண்ட் பேலன்ஸ் ஷீட்டில் ஈக்விட்டி கேபிட்டல் இதுவுமே பரவாயில்ல, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. மார்ச் மார்ச் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து எடுத்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீனில் வந்து ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீனில் மீன்ஸ் ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இங்கே சிக்ஸ்டீனில் இருக்குது. இதுவுமே ஓரளவுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. அண்ட் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் இதுவுமே கிளியராக பார்க்கலாம். பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட்டு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் ஒரு ஸ்டேக்ஸ் இருக்குது. ஒரு ரவுண்ட் ஃபிகராக சொல்லிச்சுன்னா தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாமே பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. மீதி இருக்க ஒரு ரிமைனிங் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொமோட்டர் கிட்ட, which means sorry strong பிளேயர்னு சொல்ல முடியாது, ப்ரொமோட்டர் கிட்ட தான் ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேக்ஸுமே இருக்குது. I hope கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நம்ம கிளியர் கிளியராக பார்க்கலாம் இன் டெப்த்தில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஃபுல்லாகவே இங்கே சைட் வைஸில் கீழே கீழே பாட்டமில் போனால் தெரியும். அண்ட் சேம் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ டைம்ஸ்லேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நல்ல ஒரு ரேலியில் தரது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. மீன்ஸ் இது டெய்லி டைம் ஃப்ரேமில் பார்க்குறது. ஏன்னா அதே இது வீக்லி வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு கிளியராக விசிபிள் ஆகும். கண்டினியூவாக இங்கே புல்லிஸ் புல்லிஸ் க்ரீன் கேண்டல் தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே வரப்போகிற அப்கமிங் டைம்ஸில் ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் க ஜனவரி மந்தில் ஒரு நல்ல பெட்டரான ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே மேபி பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஷிப்லேயுமே பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எங்கே மீன்ஸ் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும் அண்ட் எங்கே கரெக்டாக வந்து எஸ்எல் வைக்கணும் எல்லாத்தையுமே நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் கேபிட்டல் க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சேம் டைம் நம்மளுடைய டெலிகிராம் சேனலுமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் லிங்க் தந்திருக்கேன், வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஜனவரி மந்த்துக்கான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.